கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கூட கண்ணீரோடு அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் எல்லாருடைய கண்ணீரையும் துடைக்க போதுமானவர். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ? என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ? என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? அல்லது நான் தனிமையின் வழியாய் கடந்து வருகிறேனே என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? எனக்கென்று யாரும் இல்லையே, இந்த சூழ்நிலையில் தனித்து விடப்பட்டவளாய் இருக்கிறேனே என்று கலங்கி கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அல்லது எந்த காரியத்தை குறித்து நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ, என்னுடைய எதிர்காலம் இப்படி ஆகிவிட்டதே என்று அழுது கொண்டிருக்கிறீர்களோ, எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே என்று அழுது கொண்டிருக்கிறீர்களோ, எந்த கண்ணீராயிருந்தாலும் சரி, அதை துடைக்க ஒருவர் இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நீங்கள் கண்ணீர் வடிப்பதில்லை என்று வாக்கு கொடுப்பதில்லை. மாறாக நீ கண்ணீர் வடித்தாலும் உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற உன்னதமான தெய்வத்தை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணீர் நிறைந்த பாதையில் எல்லாம் நம் கரத்தை பிடித்து கண்ணீரை துடைப்பேன் என்று சொல்லுகிற தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கென்று யாரும் இல்லாமல் கைவிடப்பட்ட நிலையில் கலங்கி கொண்டிருக்கும் போது கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்பேன் என்று சொல்லுகிற தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு எதை நிமித்தம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாலும் சரி, என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம். அல்லது என்னுடைய குடும்பத்தில் பிரச்சனையின் மேல் பிரச்சனை, போராட்டத்தின் மேல் போராட்டம், வியாதியின் மேல் வியாதி என்று அதை நினைத்து கலங்கி கொண்டிருந்திருக்கலாம். அல்லது மருத்துவர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், இனி நான் பிழைப்பேனா? அல்லது இனி என் குடும்பத்தில் மீண்டும் ஒரு செழிப்பு உண்டாகுமா? வறுமை வந்து விட்டதே, எங்களுடைய குடும்பத்தில் இன்றைக்கு எல்லாம் இழந்து போன நிலையில் இருக்கிறோமே, எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ சோர்வுகள், எத்தனையோ இழப்புகள், எவ்வளவோ நஷ்டங்கள், இதெல்லாம் பரவாயில்லை, ஆனால் என் கண்ணீர் மாறுமா? அது மாறினால் போதும் என்று கர்த்தருடைய சமூகத்தில் அழுது கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, இன்றைக்கும் கர்த்தர் எனக்காக இறங்குவார் என்று அவரை நம்பி இருக்கிற உன்னை அவர் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். உன் கண்ணீர் யாவையும் துடைப்பார். இன்னும் ஒரு சிலர் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். நான் இருந்து என்ன பயன்? நான் எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கிறேனே, நான் யார் யாரை எல்லாம் கஷ்டப்படுத்த கூடாது என்று நினைத்தேனோ அவர்களை எல்லாம் இன்றைக்கு நான் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறேனே என்று கலங்கி கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளையே, உன் கண்ணீரையும் அவர் துடைப்பார். உன்னுடைய காரியத்தை அவர் மாற்ற அவர் போதுமானவர். ஆகவே நீ சோர்ந்து போகாதே. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் எதன் நிமித்தம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாலும் சரி, உங்கள் கண்ணீரை துடைக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். அவர் உங்கள் எல்லாருடைய கண்ணீரையும் துடைப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.